இதுவே போதுமானது வஹாபிய வாதங்களை வங்கக்கடலுக்கு தூக்கி வீசுவதற்கு என்று நான் நம்புகிறேன். ஏராளமான ஹதீசுகளில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வசீலாவை அங்கீகரித்து துஆ செய்ததை நம்மால் காண முடியும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வளர்ப்பு தாயார் அவர்கள் அபூ தாலிபினுடைய மனைவி. அவர்கள் இறந்த பொழுது அவர்களை கபரில் எடுத்து வைக்கிற நேரத்தில் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்தது, பிஹக்கி நபியிக வல் அம்பியா இல்லதீன மின் கப்லி, உன்னுடைய நபியான என்னுடைய பொருட்டாலும் எனக்கு முன்னால் வந்த அத்துணை நபிமார்களின் பொருட்டாலும் என்னுடைய தாயாருக்கு நீ மன்னிப்பாயாக என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது.
சலஃபு சாலிஹீன்கள் யாரும் செய்யவில்லை என்ற இப்னு தைமியாவுடைய ஆதாரம் இங்கு சுக்குநூறாக ஆக்கப்பட்டிருக்கிறது.
கண்டிப்பா
அதுபோல தவசுல் கூடும் என்பதற்கு குர்ஆனிலிருந்தோ ஹதீஸிலிருந்தோ ஏதாவது ஆதாரம் நம்மால் கூற முடியுமா?
தாராளமாக சொல்லலாம். ஆனா அதுக்கு முன்னாடி நாம ஒரு விஷயத்தை கவனிக்கணும். மார்க்கத்தில் ஒரு விஷயம் கூடாது என்று தெளிவாகவோ மறைமுகமாகவோ வராத வரைக்கும் அந்த விஷயம் அனுமதிக்கப்பட்டதுதான் என்பதுதான் இஸ்லாமிய அறிஞர்களின் கருத்து. எனவே தவசுலுக்கு எதிரான ஒரு குர்ஆன் ஆயத்தையோ ஒரு ஹதீஸையோ நேரடியாகவோ மறைமுகமாகவோ இவர்களால் கொண்டு வராத காலம் வரைக்கும் தவசுல் அங்கீகரிக்கப்பட்ட ஒன்றுதான் ஷரியத்திலே. அதுவே நமக்கு ஆதாரமாக போதுமானது. இன்னும் சலஃபு சாலிஹின்கள் மதுஹபுடைய இமாம்கள் செய்த ஆதாரங்களை நாம் எடுத்து சொன்னோம். சஹாபாக்கள் சையதுனா உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அவர்கள், அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்களை வசீலாவாக வைத்து துஆ செய்ததை நாம் எடுத்து சொன்னோம். இதுவே போதுமானது முஸ்லிம் உலகத்திற்கு தவசுல் ஷரீஅத்தில் அனுமதிக்கப்பட்ட ஜாயிஸான ஒரு காரியம்தான் என்பதற்கு. இன்னும் ஹதீஸு வேணும்னா அதையும் சொல்லலாம். ஆனா ஹதீஸோ குர்ஆன் ஆயத்தோ கொண்டு வர வேண்டும் என்ற நிர்பந்தம் கிடையாது. கூடாது என்பதற்கு ஹதீஸையோ குர்ஆன் ஆயத்தையோ இவர்கள் இதுவரைக்கும் கொண்டு வரவும் இல்லை, இவர்களால் கொண்டு வரவும் முடியாது. ஏராளமான ஹதீசுகளில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வசீலாவை அங்கீகரித்து துஆ செய்ததை நம்மால் காண முடியும். எடுத்துக்காட்டாக ஒரே ஒரு ஹதீஸ், சையதுனா அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய தாயார் ஃபாத்திமத்து பின்த் அசத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வளர்ப்பு தாயார் அவர்கள் அபூ தாலிபினுடைய மனைவி. அவர்கள் இறந்த பொழுது அவர்களை கபரில் எடுத்து வைக்கிற நேரத்தில் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்தது, அல்லாஹும்ம ஃபிர்லி உம்மி, என்னுடைய தாயாருக்கு நீ மன்னிப்பாயாக, அவருடைய கபரை விசாலமாக்குவாயாக என்று அழுத வண்ணமாக துஆ செய்யும் பொழுது நாயகம் சேர்த்து சொன்ன ஒரு வார்த்தை, பிஹக்கி நபியிக வல் அம்பியா இல்லதீன மின் கப்லி, உன்னுடைய நபியான என்னுடைய பொருட்டாலும் எனக்கு முன்னால் வந்த அத்துணை நபிமார்களின் பொருட்டாலும் என்னுடைய தாயாருக்கு நீ மன்னிப்பாயாக என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது. ஏராளமான ஹதீஸ் கிதாபுகளில் இந்த ஹதீஸை பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக சொல்வதாக இருந்தால் Tabarani, Ibn Hibban, Al Hakim, Ibn Abi Shaiba, Ibn Abdul Barr, Abu Nuaim போன்ற பெரும் பெரும் முஹத்திஸுகள் இந்த ஹதீஸை ரிப்போர்ட் செய்திருக்கிறார்கள். இன்னும் சுயூத்தி இமாம் மற்றொரு ஹதீஸில பள்ளிவாசலுக்கு செல்லும் பொழுது ஓத வேண்டிய துவாவை பற்றி நாயகம் சொல்லும் பொழுது, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக பிஹக்கி சாயிலீன், உன்னிடத்தில் துஆ செய்யக்கூடிய நல்லோர்களான அத்துணை சாயிலீன்களுடைய, உன்னிடத்தில் துஆ செய்யக்கூடியவர்களுடைய பொருட்டால் என்பதாக சொல்லி நாயகம் துஆ செஞ்சிருக்கிறாங்க. இப்படி நீங்கள் துஆ செய்யுங்கள் என்று சஹாபாக்களுக்கு கற்றுக் கொடுக்கவும் செய்திருக்கிறார்கள். இது இப்னு மாஜா இந்த ஹதீஸை ரிப்போர்ட் செய்றாங்க. இந்த ஹதீஸுகள் போதுமானது தானே?
இதில் சொல்லப்பட்ட ஹதீஸ் எல்லாம் சஹீஹான ஹதீஸ் தானா?
கண்டிப்பாக சஹீஹான ஹதீஸுகள் தான். ஒரு சிலர்கள் அதை லயீஃப் என்ற ஹதீஸ் என்று சொல்லுகிறார்கள். இதனுடைய பரம்பரையில் சஹீஹானதும் உண்டு, லயீஃபானதும் உண்டு. லயீஃபானதை அதனுடைய பரம்பரையைத்தான் லயீஃப், சனதைத்தான் லயீஃப் என்று சொல்லுகிறார்கள். லயீஃபாக்கிய முஹத்திஸின்கள் யாரும் இந்த ஹதீஸில் சொல்லப்பட்ட கருத்து தவறானது என்று சொல்லவே இல்லை. இது நமக்கு ஒரு ஆதாரம். இன்னொரு பெரிய ஆதாரம், இந்த ஹதீஸுகளை கொண்டு நாம் அமல் செய்யலாம் என்பதற்கு நான் முன்னதாக சொன்னோம் இல்லையா, நாம் பேசிக்கொண்டோமே, அபு ஹனீஃபா இமாம் அவர்களும் சாஹிபாக்களும் ஒரு கருத்தின் மீது இருந்தார்கள். லம்மா பலகவுல் அஸரு ஃபீஹி, சில ஹதீஸுகள் கிடைத்த பொழுது அந்த கருத்தை மாற்றிக்கொண்டார்கள் என்று. அது இந்த ஹதீஸுகள் தான். அவ்வளவு பெரிய இமாம்கள், மார்க்க மேதைகள் இந்த ஹதீஸை ஆதாரம் பிடித்து தங்களுடைய கருத்தை மாற்றி சொல்லி இருக்கிறார்கள் என்றால் இது கண்டிப்பாக அங்கீகரிக்கப்பட்ட ஹதீஸுகள் தான்.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.